காலை வணக்கம். இப்போ நாம் பங்கிட்டுக்க போகிற தீர்ப்பு வந்து இந்த நீதித்துறையில் நீதிபதிகளாக ஆவதற்காக மனு செய்து போடுறோம், அப்ளிகேஷன் போடும்போது எவ்வளவு விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்கு உதவுகிற இது ஒன்று. அது குறிப்பாக இந்த தீர்ப்பு வந்து நீதித்துறைக்கு நீதிபதிகளாவதற்காக சம்பந்தப்பட்டது என்றாலும் கூட இதர பதவிகளுக்காக இந்த தேர்வுகளுக்கு எழுதும்போது கூட இந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது. என்ன முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து டிஃப்ரெண்ட் ரிசர்வ்டு கேட்டகரிஸ் அவர்களுக்கு தான் பொருந்தும். டிஃப்ரெண்ட் ரிசர்வ் கேட்டகரிஸ்னு எஸ்சி எஸ்டியை விட்டுட்டு பேக்வார்ட் கம்யூனிட்டிஸ், என்ன அதர் பேக்வார்ட் கிளாஸஸ் ஓபிசி, அப்புறம் மோஸ்ட் பேக்வார்ட் கிளாஸஸ், அதுக்கப்புறம் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன், இவங்கெல்லாம் வந்து நான் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட்டு கொடுக்கணும். க்ரீமி லேயர்னால் என்னன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இவ்வளோ லட்ச ரூபாய்க்கு மேலே உங்கள் பேரண்ட்ஸுக்கு வருமானம் இருந்துச்சுன்னா அவர் க்ரீமி லேயர். க்ரீமி லேயர்னால் பால் மேலே ஆடை மேலே இருக்கிறீங்களா, அந்த சமுதாயத்தில் நீங்கள் மேலே இருக்கிறீங்களா, அதனால் உங்களுக்கு அந்த சலுகை கிடையாதுன்ட்டு. ஸோ நீங்கள் மனு செய்யும்போது அந்த க்ரீமி லேயர் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த க்ரீமி லேயர் சர்டிஃபிகேட் நீங்கள் அதாவது நான் அந்த வருமானத்துக்கு கீழே இருக்கிறேன், என்னுடைய பெற்றோர்கள் இருக்காங்க, அது ஒரு வருடத்துக்கு மட்டும்தான் செல்லுமா. அடுத்த 3 வருடங்களுக்கு அது நீடிக்கணும் என்றால் அஃபிடாவிட் தாக்கல் பண்ணி நீடித்து கொள்ளலாம் அப்படின்றது தான் இந்த விதிமுறை. மிகவும் வந்து விழிப்போடு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய backward communities, other backward communities, most backward communities and economically weaker section. சரி, இப்போது இது என்ன தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா AIR 2025 Supreme Court 2232, AIR 2025 Supreme Court 2232, Sakshi Ara versus Rajasthan High Court. இது அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்ணுறாங்க. அப்போ ஆரம்பத்தில் அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து இந்த என்எல்சி நான் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட்டு எப்போதுக்குள்ளே கொடுக்கணுன்ற தகவல் அதில் இல்லை. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக அவங்க தகவல் கொடுக்குறாங்க. ஒரு 5-6 கேண்டிடேட் என்ன பண்ணுறாங்கன்னா அதை சரியாக கவனிக்கலையோ என்னவோ தெரியல, அவங்க அந்த சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணவே இல்லை. அதனால் அவங்க preliminary exam main exam pass பண்ணி கூட அவர்கள் தேர்வு செய்யப்படவில்லை. மிக துரதிருஷ்டமான. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஹைகோர்ட்டில் ரிட்டு போடுறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கல அப்படின்ட்டு. அது வந்து டிவிஷன் பெஞ்சு ஒத்துக்கல. இங்கே உச்ச நீதிமன்றத்துக்கு வராங்க. உச்ச நீதிமன்றத்தில் ஃபஸ்ட்டு டிவிஷன் பெஞ்சில் விசாரிக்கும்போது அவர்களால் முடிவுக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு மூன்று நீதிபதிகளை கொண்ட பெஞ்சுக்கு மாற்றப்பட்டு விடுகிறது. அவர்கள் இந்த அசோக்குமார் என்ற ஒரு வழக்கு, அசோக்குமார் என்ற வழக்கை ஆதாரமாக வைத்து மற்றும் பல வழக்குகளை விசாரணை பண்ணிவிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இந்த கிரீமி லேயர் சர்டிஃபிகேட்டுன்றது இந்திரா சாஹ்னி கேஸ். இந்திரா சாஹ்னி கேஸ்ன்றதுனால அதில் வந்து நிர்ணயிக்கப்பட்டது. அது சமுதாயத்துக்கு வந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற இருக்கிறதுனால நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டு கொடுத்து தான் ஆகணும். அப்படி நீங்கள் கொடுக்க தவறியதுனால உங்களுக்கு வந்து அந்த குவாலிஃபிகேஷன் கிடையாது, நீங்கள் அந்த கேட்டகரியில் வர மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அவர்களுடைய செலெக்ஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆனதை ஏற்றுக்கொண்டு அவர்களை விட்டாங்க. இதனால் நீங்கள் என்ன, இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, யார் other backward communities, most backward communities, அப்புறம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ் எல்லாம் இந்த என்சிஎல் சர்டிஃபிகேட்டு வாங்கி வச்சுக்கணும். அதை வந்து அவங்க ஆடில் கொடுத்தாலும் கொடுக்கலன்னாலும் உங்களுக்கு அதில் ரிசர்வேஷன் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சர்டிஃபிகேட்டோடு வச்சு ஃபைல் பண்ணிவிடுங்க. இதிலெல்லாம் ஆன்லைனில் வந்து கேட்காத சர்டிஃபிகேட் அனுப்பிச்சா வாங்குறானா வாங்கலையா தெரில, அது வேறு இருக்குது சிக்கல்லாம். ஸோ அதிகமாக பாதிக்கப்படுகிறவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற backward communities, most backward communities, economically weaker section. என்னவோ பண்ணிட்டாங்க. இனி நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? அதுதான் அந்த அகஸ்டின் ஜார்ஜ் மாஷி என்றவர் தான் தீர்ப்பு எழுதியிருக்காரு. இது வந்து ரெண்டாவது அந்த இரண்டாவது, முதல்ல இருந்த ஆடுக்கு ரெண்டாவது ஆடில் வந்து கால் ஃபார் பண்ணுறாங்கல்ல, அதை கவனிக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் அதை கவனிக்கணும். எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரொம்ப அலர்ட்டாக இருங்க. கிடைக்கிறதே கஷ்டம், பாஸ் பண்ணுறது அதை விட கஷ்டம், மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது அதை விட கஷ்டம். அதுக்கப்புறமும் நமக்கு சீட்டு கிடைக்கலன்னு இவங்க வருந்தத்தக்கதாக தான் இருக்குது. என்ன இதில் பாருங்கள், யார் யாரெல்லாம் அம்போன்னு விடப்பட்டார்கள். அப்புறம் இந்த ரூல்ஸு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பாரு. அது ராஜஸ்தானுக்குன்னா நமக்கு என்ன ரூல்ஸ் இருக்குன்னு. சரி, இதில் வந்து இப்போ சாக்ஷி ஆரா ஓபிசி கிடைக்கல, பிரியங்கா ஓபிசி கிடைக்கல, பாவ்யா குலார் ஓபிசி கிடைக்கல, நேஹா பத்தார் ஓபிசி கிடைக்கல, நிக்கில் கட்டாரியா ஓபிசி கிடைக்கல, சுனில் சிங் குர்ஜார் எம்பிசி கிடைக்கல, குல்தீப் பாட்டியா எம்பிசி கிடைக்கல, ஜோதி பெனிவால் ஓபிசி கிடைக்கல. இந்த மாதிரி கிடைக்கல, 8 பேருக்கு கிடைக்காம போயிடுச்சு செலெக்ஷன் ஆகியும். இது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற தீர்ப்பு. நீங்களும் விழிப்போடு இருங்க, உங்களை சார்ந்தவர்களை விழிப்பு பண்ணுங்கள். யாராவது உங்கள் நண்பர்கள் இல்லை உங்கள் ஜூனியர் வந்து நான் வந்து சிவில் ஜட்ஜ் அப்ளை பண்ணுறேன்னா இதெல்லாம் அவங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுங்கள். என்ன அந்த நேரத்தில் ஜாதியை கேட்டு தான் ஆகணும், கேட்டுக்கிட்டு செய்யுங்க. காலை வணக்கம், நன்றி.